தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த நேரம் வேலையிலையும் சரி, வீட்லேயும் சரி, வெளியிடத்துலையும் சரி, ஒரு நேரம் போல ஒரு நேரம் உங்களால் இருக்க முடியலன்னு சொல்லலாங்க. கொஞ்சம் அதிக சிரமத்தை தான் சந்திச்சுக்கிட்டே இருக்கிறீங்க. அதே மாதிரி எந்த பக்கம் போனாலுமே உங்கள் கருத்துக்கு எதிர்கருத்து சொல்லக்கூடியவங்க தான் அதிகமாக இருப்பாங்கன்னு சொல்லலாங்க. ஒரு முடிவு எடுக்கிறதுல கொஞ்சம் குழப்பம் இந்த நேரம். வேலை சம்மந்தப்பட்ட விஷயமா இருக்கட்டும், அதே மாதிரி வீட்லையா இருக்கட்டும், நீங்கள் என்னதான் தைரியமாக இருந்தாலுமே ஏதோ ஒரு பாதிப்புங்கிறது இருந்துக்கிட்டே தான் இருக்குது. இனி வரக்கூடிய நாட்களாவது இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு நல்ல பலன் கிடைக்குமா? செஞ்சுட்டு இருக்கிற வேலை, தொழில், இனி செய்யக்கூடிய வேலையாக இருக்கட்டும், குடும்ப வாழ்க்கை, குழந்தைகளுடைய உடல்நலம், குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயம், தொழில் வியாபாரம், இது எல்லாமே உங்களுக்கு எப்படி அமைய போகுதுங்கிறத பற்றி இந்த பதிவில் நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து பார்க்குறீங்க, எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்க, உங்கள் பேர் தான் என்னங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டு போங்க, நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். இந்த நேரம் தனுசு ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு எல்லாம் கொஞ்சம் ஓரளவுக்கு சாதகம் தாங்க. ஆனால் குடும்ப உறுப்பினர்கிட்ட கொஞ்சம் நேரம் ஒதுக்குங்க. குடும்ப உறவு வலுப்படணும்னா இந்த நேரம் அவங்க தேவை என்னன்னு நீங்கள் கேட்டுக்கணும். குடும்பத்தோட நேரத்தை செலவிடணும், பிள்ளைகளோட நேரத்தை செலவிடணும். இதனால மன அமைதிங்கிறது உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் விரைவிலேயே வீட்டில் சுபகாரியம் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதால இந்த நேரம் நீங்கள் எந்த தொழில் செய்யக்கூடியவங்களா இருந்தாலும் கொஞ்சம் கூடுதல் உழைப்பு கொடுக்க வேண்டியதாக இருக்கும். பண இருப்பு இந்த நேரம் வச்சிருக்கிறது நல்லதுங்க. புதுசாக பொறுப்பு இல்லாமல் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தைரியம் தான் இந்த நேரம் முக்கியம். தைரியத்துக்கு பேர் போனவங்க யாருன்னா இந்த தனுசு ராசிக்காரங்க தான். எதுக்குமே பயப்படுறதில்ல, வரத வரட்டும்னு துணிச்சலாக இருக்கக்கூடியவங்க நீங்கள் தான். அதை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு எந்த காலத்துக்கு சிறப்பு தாங்க. இந்த காலத்தில் திறமை மேலுமே வளர்த்துக்க பாருங்க, முயற்சி கொடுங்க, கண்டிப்பாக நல்ல மாற்றம் இருக்குது. வேலை தேடக்கூடியவங்களா இருந்தால் இந்த நேரம் நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். அதனால முயற்சி செய்யுங்க. தொழில் வியாபாரம் பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்குமே உங்கள் மேலே நீங்கள் நம்பிக்கை வச்சு செயல்பட்டீங்கன்னா சிறப்பாக இருக்குதுங்க. தொழிலை விரிவுபடுத்துறதுக்கான வாய்ப்பு, அதனால நல்ல லாபம், எதிர்கால முன்னேற்றத்துக்கான வாய்ப்பு சிறப்பாக இருக்குது. புதுசாக வீடு வாங்கணும்னு ஆசைப்படுறீங்களா? அதே மாதிரி நிலம் வாங்கணும்னு ஆசைப்படுறீங்களா? முயற்சி சிறப்பாக இருக்குதுங்க. இந்த நேரம் முயற்சி செஞ்சு பாருங்க, கண்டிப்பாக நல்ல மாற்றம் தான். புதுசாக தொழில் தொடங்குறதா இருந்தாலும் சரி, வேலை செய்யக்கூடிய முயற்சியாக இருக்கட்டும், இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அர்த்தாஷ்டம சனி காலத்தில் நீங்கள் இருந்துட்டு வரதால இந்த காலத்தில் கொஞ்சம் உடம்புலங்கிறது பாதிப்பு இல்லாமலாம் இருக்காது. ஆனால் கவனம் கொடுக்கணுங்க இந்த நேரம். உங்கள் உடல்நலம் மட்டும் இல்லை, வாழ்க்கை துணையோட உடல்நலம், குழந்தைங்களோட உடல்நலத்தை பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே மறைமுக தொந்தரவு, கொஞ்சம் மறைமுக உறுப்பு சம்மந்தப்பட்ட இடங்களில் கொஞ்சம் தொந்தரவு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. ரொம்ப காலமாகவே நோய் வாய்ப்பட்டிருக்கக்கூடியவங்க கூட இந்த நேரம் உங்களுக்கு பாதிப்புங்கிறது பெருசாக இல்லை. மாற்று மருத்துவம் செய்வீங்க, அதனால உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ரொம்ப முக்கியமாக நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தக்கூடிய உணவு இந்த நேரம் எடுத்துகிட்டு வர பாருங்க. போதுமான தூக்கத்தை இந்த நேரம் எடுத்துக்கிறது நல்லது. அதிகாலை எழுந்ததுமே கொஞ்சம் சின்ன சின்ன உடற்பயிற்சி செஞ்சுட்டு இருந்தீங்கன்னாலும் இந்த நேரம் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். மேலுமே தனுசு ராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி தனுசு ராசி அன்பர்கள் உங்கள் வாழ்க்கையில தொடர்ந்து நீங்கள் பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபராக இருக்கிறீங்கன்னா, ஜோதிட ரீதியாக நீங்கள் தீர்வு காணணும்னு விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமாக இருந்தாலும் சரி, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தாராளமாக நீங்கள் தொலைபேசி மூலியமாக தொடர்பு கொண்டு கூட உங்களோட பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். தனுசு ராசி அன்பர்களுக்கு தொடர்ந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னா, வருமானம் சிறப்பாக இருக்குங்க. அதே மாதிரி வருமானத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் உண்டுனாலுமே ஒரு சின்ன சின்ன செலவுங்கிறது வருஷக்கட்டு நிற்கும். கையில் பணங்கிறது இந்த நேரம் இருந்துக்கிட்டே இருக்கிற மாதிரி தான் அமையும். அதனால கொஞ்சம் முடிஞ்ச வரைக்கும் உழைப்பை அதிகப்படுத்துங்க. நிதி நிலைமையில கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா உங்களுக்கு தேவை அதிகமாக இருக்குது. உங்களுடைய தேவை முதல்ல இந்த நேரம் நிறைவேற்ற பாருங்க. அதுக்கு பின்னாடி நீங்கள் மற்றவங்களுக்கு இந்த பணம் சம்மந்தப்பட்ட உதவி செய்யறது, இந்த கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் நீங்கள் ஏற்படுத்திக்கிறது செஞ்சுக்கலாம். இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே நீங்கள் உங்களுக்காக கொஞ்சம் இந்த நேரம் கையிருப்பு வச்சிருக்கிறது நல்லது. முடிஞ்ச வரைக்குமே எந்த வேலை செய்யக்கூடியவங்களா இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் கூடுதல் கவனம் கொடுக்க பாருங்க. வேலையில நல்ல முன்னேற்றம் இருக்குது, அதனால லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்தை பொறுத்த வரைக்குமே இது வரைக்குமே நஷ்டம் சந்திச்சவங்களுக்கு கூட இந்த நேரம் பிரச்சனை இல்லைங்க, நல்ல நேரம் தான். கணவன் மனைவிக்குள்ளேயுமே ஒற்றுமை சிறப்பாக இருக்குது. குடும்பத்திலுமே சந்தோஷம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு. ஒரு சின்ன சின்ன வாக்குவாதங்கிறது இல்லாமலாம் இருக்காது. ஆனால் அது பெரிய பாதிப்பை ஏற்படுத்தி தராது. ஊடலும் உண்டு, ஊடலுக்கு பின்னாடி கூடலும் உண்டுன்னே சொல்லலாம் இந்த நேரம் தனுசு ராசி அன்பர்களுக்கு. அதே மாதிரி இந்த நேர காலகட்டங்களை பொறுத்த வரைக்குமே தனுசு ராசி அன்பர்களுக்கு சூரியன் அமர்ந்திருக்கக்கூடிய தன்மை பொறுத்த வரைக்குமே சில வேலையில ஒரு சிலருக்கு கொஞ்சம் போராட்டம் இருக்கும். ஆனால் நீங்கள் அதில் கடுமையாக நீங்கள் முயற்சி கொடுக்கறதால வெற்றி உங்களுக்கு தான் ஏற்பட போகுதுன்னு சொல்லலாங்க. புதுசாக முயற்சி எல்லாம் ஈடுபடுவீங்க. குடும்பத்தில் இருந்த குழப்பம் நீங்கும். பிள்ளைகளால் நிம்மதி உண்டாகுன்னு சொல்லலாங்க. பிள்ளைகளால் இது வரைக்குமே ஒரு சின்ன சின்ன தொந்தரவு சந்திச்சவங்களுக்கு கூட இந்த பிள்ளைகளால் மன நிம்மதி ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வேலையில பார்த்தாலுமே பதவி உயர்வு கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும். தாராளமாக முயற்சி செய்யுங்க. தொழிலை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் அதில் இருக்கக்கூடிய நுணுக்கத்தை நீங்கள் கற்றுக்குவீங்க. எப்படி திட்டம் வகுக்க போறீங்களோ அதை பொறுத்து தான் உங்களுக்கு இந்த நேரம் சாதகமான சூழ்நிலைன்னு சொல்லலாங்க. கலைத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே நல்ல வாய்ப்பு காத்திருக்குது. இந்த நேரம் வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக்க பாருங்க. தனுசு ராசி அன்பர்கள் இந்த நேரம் சிறப்பான நேரம்னு சொல்லலாங்க. ஒரு புகழ் ஏணியோட உச்சியில ஏறக்கூடிய காலகட்டம், படிப்படியான முன்னேற்றம் இந்த நேரம் கலைத்துறை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு காத்திருக்குது. பண வரவு சிறப்பாக இருக்குது. மனசுல தெம்பு உண்டாகணும்னு சொல்லலாங்க. அதே மாதிரி இந்த எதிர்பாராத உதவிங்கிறது இந்த நேரம் கிடைக்கும். நிறைய திட்டங்கள் வச்சிருக்கிறீங்க, உயர்தரமான எண்ணத்தை வச்சிருக்கிறீங்க. அதனாலேயே இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பாக அமைப்போகுதுன்னு சொல்லலாங்க. குழந்தைகளோட நிலையை எடுத்துக்கிட்டிங்கன்னா குழந்தைகளுக்கு பற்றின சிந்தனை உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. குழந்தைகளோட எதிர்காலத்தில் பற்றின சிந்தனை அதிகமாக இருக்கிறதால நீங்கள் எதை சிந்திச்சாலும் உங்களுக்கு அது சாதகம் தான். அதனால நேர்மறை சிந்தனை அதிகப்படுத்துங்க. குழந்தைகளுக்கு தேவையான உதவிங்கிறது நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தோடு இந்த நேரத்தில் அதிகமாக வெளியிடத்துக்கு போயிட்டு வரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் அலைச்சல் இருக்கும். ஆனாலுமே நல்ல மாற்றம் காத்திருக்குது. இந்த நேரம் வியாபாரிகளாக இருக்கக்கூடியவங்க இந்த வாடிக்கையாளருக்கு அவங்க தேவையான பொருளை நீங்கள் அனுப்புறப்ப உங்களுக்கு போய் சேருதான்னு பார்த்துக்கோங்க. பாதுகாப்பாக அனுப்புறது நல்லது. வேலையிலுமே இந்த நேரம் சிறப்பாக இருக்குதுங்க. வேலையில் தொடர்ந்து பொறுத்த வரைக்குமே இது வரைக்குமே நீங்கள் எந்த வேலை செஞ்சாலும் கொஞ்சம் சாதகமாக அமைஞ்சிருக்காது. ஆனால் இந்த நேரம் சாதகமாக முடியும்.
கலைத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கும் இந்த நேரம் மனசுல ஒரு தெளிவு உண்டாகும், நம்பிக்கை உண்டாகும். இதுக்கு முன்னாடி வரைக்குமே நிறைய பாதிப்பு சந்திச்சிருக்கிறீங்கன்னா அதுக்கு முக்கியமான காரணம் மன உளைச்சல் தான். கவலைப்பட வேண்டாம், எது நடந்தாலும் நியாயம் உங்க பக்கம் இருக்கிறதால கண்டிப்பாக வெற்றி உங்களுக்கு தான். ஏன்னா எந்த இக்கட்டான சூழ்நிலையும் இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே நீங்கள் அதிகமாக எதிர்பார்த்து நிற்கல, வரதை மட்டும் பார்த்துக்கலாங்கிற ஒரு மனநிலையில் தான் இருக்கிறீங்க. அதனால தெம்போடு இருங்க, தைரியத்தோடு இருங்க. இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. பெண்களாக இருக்கக்கூடியவங்க மட்டும் வீண் வாக்குவாதத்தை தவிர்த்துக்கணுங்க. வெளியிலையும் சரி வீட்லேயும் சரி அக்கம் பக்கம் வீட்டாரோடையும் சரிங்க, கொஞ்சம் வாக்குவாதத்தை தவிர்க்க பாருங்க. எதுலேயும் நிதானம் வேணும். ஏன்னா இந்த நேரம் எல்லாருடைய ஆதரவும் உங்களுக்கு தேவைப்படுது. அதனால கோபப்படுறதை விட்டுருங்க, கொஞ்சம் எடுத்துரிஞ்சு பேசுறதை விட்டுருங்க. பொருள் சேர்க்கை சிறப்பாக இருக்குதுங்க இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே. மாணவர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆசிரியர்களுடைய சொல்படி கேட்டு நடக்கிறது நல்லது. இந்த நேரம் படிப்பில் இதே ஆர்வத்தோடு படிச்சுட்டு வந்தீங்கன்னா நிச்சயம் நல்ல மாற்றம், நல்ல மதிப்பெண் பெறக்கூடிய நேரம்னு சொல்லலாங்க. இந்த நேரத்தில் இந்த சகவாச தோஷங்கிறது ஏற்படுறதுனால நீங்கள் கூட பழகக்கூடியவங்ககிட்ட பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் பார்த்து பழக பாருங்கள். நண்பராக இருந்தாலும் சரி, நெருங்கின உறவுக்கார பசங்களாக இருந்தாலும் சரி, பிள்ளைகளாக இருந்தாலும் சரிங்க, கொஞ்சம் பார்த்து இருந்துக்கோங்க. இந்த நேரம் அதிகமாக வெளியிடங்களை நீங்கள் போகிறது வேண்டாம். உங்கள் மனசுக்கு சரியில்லை, அவங்களுடைய பழக்க வழக்கம் உங்களுக்கு பிடிக்கலைன்னா நீங்கள் நொடியும் யோசிக்க வேண்டாம், அவங்கள விட்டு விலகிருங்க. தேவையில்லாத அவச்சொல், அவங்களுக்கு வரக்கூடிய அவச்சொல் எல்லாமே உங்கள் மேலே கொண்டு வந்து விட்டுருவாங்க. அதனால முடிஞ்ச வரைக்குமே மற்றவங்க விஷயத்தில், மற்ற நண்பர்கள் விஷயத்தில் நீங்கள் தலையிடக்கூடாது. படிப்பில் முழு கவனம் கொடுத்துட்டு இருந்தீங்கன்னா நிச்சயம் நல்ல மாற்றம் தான். சமுதாயத்தில் நல்ல மதிப்பு மரியாதை வரக்கூடிய நேரமாக இந்த நேரம் அமைஞ்சிருக்குது. அதை நீங்களாவே கெடுத்துக்காதீங்க, கொஞ்சம் பார்த்து நடந்துக்குங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நட்சத்திர ரீதியாக நீங்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கிறத நம்ம பார்க்கலாம். மூலம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலம் ஒரு நல்ல மாற்றம் கிடைக்குங்க. வேலை வியாபாரத்தில் சிறப்பாக இருக்குது. இதுக்கு முன்னாடி இருந்த பாதிப்பில் இதுக்கு முன்னாடி ஒரு மந்தமாகவே இருந்திருப்பீங்க. எதை செய்யறது எதை விடுறதுன்னே தெரிஞ்சிருக்காது. கொஞ்சம் சோம்பேறித்தனம் அதிகமாகவே இருந்திருக்கும். ஆனால் இந்த காலம் அப்படி இல்லை, சுறுசுறுப்பாக இருக்க போறீங்கன்னு சொல்லலாங்க. சமுதாயத்தில் ஒரு நல்ல மதிப்பு மரியாதை உண்டாகும். குடும்பத்தில் இருந்த சண்டை சச்சரவு எல்லாமே நீங்கும். தம்பதிக்குள்ள ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சு நடந்துக்குவீங்க. இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே தம்பதிகளுக்குள்ள ஒரு அந்யோன்யம், காதல்ங்கிறது இந்த நேரம் அதிகமாகவே இருக்குங்க. அதனால குடும்ப வாழ்க்கை சிறப்பாக இருக்குது. ஆரோக்கியமும் நல்லபடியாக இருக்கும். நினச்சபடியே வருமானமும் சிறப்பாக இருக்குதுன்னு சொல்லலாம். வேலையிலுமே இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே லாபம் பெறக்கூடிய தன்மைங்க. பூராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த நேரம் கொஞ்சம் ஆரோக்கிய விஷயத்தில் கவனமாக இருங்க. எந்த செயலை செய்கிறதா இருந்தாலும் சரி, எந்த வேலை செய்கிறதா இருந்தாலும் சரி, எடுத்தோம் கவுத்தோம் செய்யக்கூடாது. பொறுமையாக செஞ்சீங்கன்னா நல்ல மாற்றம் தான். வியாபார ரீதியாக அந்த நேரம் உங்களுக்கு கொஞ்சம் மறைமுகமாக போட்டி இருந்தாலுமே உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. கவனமாக செயல்பட பாருங்கள், லாபம் உண்டாகும். இது வரைக்குமே குடும்பத்தை விட்டு பிரிஞ்சிருந்த பிள்ளைகள், கணவன் மனைவி எல்லாமே ஒன்று சேருவீங்க. வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு கூட இந்த நேரம் நல்ல செய்தி காத்திருக்குது. தந்தை மகன் உறவு சுமூகமாக முடியுங்க. தாய் தந்தை வகையில் நிறைய மனஸ்தாபங்களை சந்திச்சிருப்பீங்க. கொஞ்சம் பேச்சுவார்த்தை இல்லாத இருக்கக்கூடியவங்க கூட இந்த நேரத்தில் ஒன்று சேரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த நேரம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இதுக்கு முன்னாடி எல்லாமே ஒரு சோம்பேறித்தனமாக இருந்திருப்பீங்க. கொஞ்சம் எந்த வேலையிலும் சுறுசுறுப்பு இல்லாத தன்மை தான். ஆனால் இந்த காலம் சுறுசுறுப்பாக இருக்குது. ஒரு வாரம் நல்லா தொழில் அமைஞ்சா இன்னொரு வாரங்கிறது கொஞ்சம் உங்களுக்கு ஒரு மந்தமாக தான் இருந்திருக்கும். அந்த சூழ்நிலை இந்த மாசத்துல இல்லை, இந்த மாதம் முழுவதுமே சிறப்பாக இருக்குது. நீங்கள் மனசை வைக்கிறது தான் வேணும், தொடர்ந்து முயற்சி கொடுக்குறது தான் வேணும். எதுவாக இருந்தாலும் அப்புறம் பார்த்துக்கலாங்கிறத விட நீங்கள் தொடர்ந்து எந்த வேலையாக இருந்தாலும் அன்னைக்கான வேலையை அன்னைக்கு செய்ய பாருங்க, நிச்சயம் நல்ல மாற்றம் தான்.
வேலையிலுமே இடமாற்றம் எதிர்பார்த்து காத்திருக்கிறீங்கன்னா இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பாக கிடைக்குங்க. அதே மாதிரி இந்த வியாபாரிகளுக்கு எல்லாமே நல்ல லாபத்தை பெறக்கூடிய அமைப்பு இந்த தங்க நகை சம்மந்தப்பட்ட வியாபாரிகளாக இருக்கக்கூடியவங்களுக்கு இன்னும் நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய நேரம். அதே நேரம் வேலையில கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. வியாபாரிகளாக இருக்கக்கூடியவங்களுக்குமே இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. வேலை தேடக்கூடியவங்களா இருந்தாலுமே இந்த நேரம் நீங்கள் எதிர்பார்த்தபடி வேலை வாய்ப்பு கிடைக்கும். ஒரு சிலருக்கு இடமாற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இந்த நேரத்தில் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. இந்த நேரம் வேலையில இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு இடமாற்றம் எதிர்பார்த்து காத்திருக்கிறீங்கன்னா தாராளமாக செய்யலாம். அதே மாதிரி முடிஞ்ச வரைக்குமே நீங்கள் இந்த வியாழக்கிழமை நாட்களில் தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்ய பாருங்க. நிச்சயம் நல்ல மாற்றம் தான். ரொம்ப ரொம்ப முக்கியம் குலதெய்வ வழிபாட்டை மறந்துடாதீங்க. குலதெய்வ கோவிலுக்கு போங்க. குலதெய்வ அனுகிரகம் இருந்துட்டா எந்த தடையுமே இல்லை. எல்லாத்துலேயுமே உங்களுக்கு இந்த போராட்டங்கிறது இருக்காது. அதனால முதல் வேலையாக நீங்கள் இந்த அமாவாசை பௌர்ணமி நாட்களை தொடர்ந்து நீங்கள் குலதெய்வ கோவிலுக்கு போயிட்டு வர பாருங்க. இழுப்பெண்ண தீபேற்றி வழிபாடு செஞ்சீங்கன்னா இன்னும் சிறப்பு தாங்க. ரொம்ப முக்கியமாக ராகவேந்திரரை மனசில் நினச்சிட்டு எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய பாருங்க. கண்டிப்பாக நிம்மதி உண்டாகும். நீங்கள் எடுக்கக்கூடிய விஷயம் சாதகமாக முடியும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவில் தனுசு ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 30 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்கள் எல்லாமே நீங்கள் பெற போறீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்கள் இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே. பெரும்பாலுமே குரு பகவான் தான் ராசி அதிபதியாக இருக்கிறதால உங்களை பொறுத்த வரைக்குமே நீங்கள் எந்த விஷயத்தை எடுத்துக்கிட்டாலுமே உங்களுக்கு வெற்றி தான் கிடைக்கும். ஏன்னா இந்த ராசிக்காரங்களுடைய ராசி அதிபதி எப்படி வில்லேந்திருக்கக்கூடிய குதிரை வீரன். நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையுமே நிலையான ஒரு இலக்கு நோய்க்கு பயணிக்கப்படுறப்ப அது கண்டிப்பாக உங்களுக்கு சக்ஸஸ் தாங்க. அதனால் ஒரு கண்ணும் கருத்துமாக ஒவ்வொரு வேலையிலையும் நீங்கள் சிறப்பாக ஒரு குறிக்கோளோடு இருந்தீங்கன்னா எந்த வேலையாக இருந்தாலும் அது உங்களுக்கு கண்டிப்பாக அமையுங்க. இதை நீங்கள் மனசில் வச்சுக்கிட்டு செயல்பட பாருங்க. நன்றி நண்பர்களே.